சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய pension திட்டத்தை தொடர என்ஜிஓ சங்கம் சூப்பர் ஐடியா, ஓய்வூதிய திட்ட ஆய்வுக் குழுவிடம் கருத்து. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சிறந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யும் குழுவினர் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் பிரதிநிதிகளிடம் தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். அப்போது அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்திய தங்களது கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் என்ஜிஓ சங்க நிர்வாகிகள் அரசுக்கு நஷ்டம் ஏற்படாமல் பழைய pension திட்டத்தை எளிதாக எப்படி அமல்படுத்தலாம் என்பது குறித்த யோசனையை ஓய்வூதிய திட்ட ஆய்வுக்குழுவிடம் தெரிவித்துள்ளனர். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு கடந்த ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று முதல் ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இதை அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக கடுமையாக எதிர்த்து போராடி வருகின்றன. மத்திய அரசின் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்நிலையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு முடிவெடுத்துள்ள நிலையில் அதை ஏற்காமல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். எனவேதான் சிறந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்வதற்காக ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. மூன்று உறுப்பினர்கள் கொண்ட இந்த குழுவானது ஒன்பது மாதத்துக்குள் தன்னுடைய அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்த குழுவினர் நான்கு கட்டங்களாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களிடம் கருத்து கேட்க முடிவெடுத்துள்ளனர். அதன்படி கருத்து கூட்டங்கள் ஒவ்வொன்றாக நடந்து வருகின்றன. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட சங்க பிரதிநிதிகள் பங்கேற்று தங்கள் கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். இதன்படி ஒவ்வொரு சங்கத்திலிருந்தும் இரண்டு பேர் வீதம் அனுமதிக்கப்பட்டு மூன்று நிமிடங்கள் அவர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்படுகின்றன. செப்டம்பர் ஒன்று மற்றும் எட்டாம் தேதிகளிலும் அடுத்த கட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடக்க உள்ளதாக தகவல் வெளியானது. இதனிடையே சமீபத்தில் இக்குழுவை tamilnadu அரசு அலுவலர் ஒன்றிய அதாவது என்ஜிஓ சங்கம் நிர்வாகிகள், மாநில தலைவர், துணைத் தலைவர், துணை தேர்தல் அலுவலர், விழுப்புரம் மாவட்ட தலைவர் சந்தித்து கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் என்ஜிஓ சொன்ன யோசனையின் அடிப்படையில் இதுகுறித்து மாநில தலைவர் மகேந்திரகுமார் சொல்லும்போது, தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்த பிறகு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அரசு அலுவலர்கள் ஏற்கவில்லை. இதையடுத்து மத்திய அரசு புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்தது. இதில் மத்திய அரசின் பங்களிப்பு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம், ஊழியர்களின் பங்களிப்பு பத்து சதவீதம் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் மத்திய அரசு வழங்கும் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதத்தை மாத மாதம் மாநில அரசே வழங்கி அதனை ஓய்வு பெறும் காலம் வரை தொடர்ந்து சேர்த்து வைக்க வேண்டும். ஓய்வு பெறும் காலத்தில் அந்த மொத்த தொகையையும் வட்டியுடன் சேர்த்தாலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை எளிதாக நடைமுறைப்படுத்தி விடலாம். இதனால் அரசுக்கும் நிதி சுமை ஏற்படாது. மேலும் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாகும். அரசு ஊழியர்களின் தலைமுறைக்கும் இது பாதுகாப்பு அளிப்பதால் உடனடியாக பழைய pension திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். எங்களது இந்த கருத்தை இக்குழுவானது அரசுக்கு பரிந்துரைத்து செயல்படுத்த வேண்டும். அத்துடன் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றுவோர், ஒப்பந்த தினக்கூலி பணியாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூறு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் தன்னுடைய ஆலோசனையை தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.